நாம எல்லாரும் இப்போ ஒரு பரபரப்பான உலகத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆபீஸ் வேலை, டார்கெட், குடும்ப பொறுப்புகள்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். இந்த ஓட்டத்துல தெரியாமலே நம்ம மனசு ரொம்ப அழுத்தத்துக்குள்ளாகி இருக்கு. உண்மையை சொல்லணும்னா நமக்கு மன அழுத்தம் இருக்குன்னே நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஆனா நம்ம உடல் சில சிக்னல்களை வெளிப்படுத்தும். இந்த சிக்னல்களை நாம கவனிக்காம விட்டா அது தீவிரமாகி நம்ம ஆரோக்கியத்தையே பாதிக்கும். உங்களுக்கு தெரியுமா? திடீர்னு அழுகை வர்றது, கை நடுக்கம், இல்லனா கை மூட்டுகள்ல வலிக்கிறது. இதெல்லாம் சாதாரணமா தெரியலாம். ஆனா இதெல்லாம் ஒருவேளை தீவிர மன அழுத்தத்தோட அறிகுறிகளா இருக்கலாமா? இன்னைக்கு டாக்டர் ஷர்மிகா பகிர்ந்த நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஐந்து முக்கியமான தீவிர மன அழுத்தத்தின் அறிகுறிகளை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். உங்ககிட்டயும் இந்த அறிகுறிகள் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்ப இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம். தீவிர மன அழுத்தத்தின் ஐந்து முக்கிய அறிகுறிகள். ஒன்று, திடீர் அழுகை. நீங்க சந்தோஷமா சும்மா உட்கார்ந்திருக்கீங்க. ஆனா திடீர்னு கண்ல இருந்து கண்ணீர் வருது. எந்த காரணமும் இல்லாம திடீர்னு அழுகை வருதா? அப்ப நீங்க தீவிரமான மன அழுத்தத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்படி இருந்தா உடனே ஒரு மருத்துவரை பாக்குறது ரொம்ப நல்லது. இரண்டு, கை நடுக்கம், ஹேண்ட் ட்ரெமர்ஸ். நீங்க எந்த வேலையும் செய்யாம சும்மா உட்கார்ந்திருக்கும்போது உங்க கையில இருக்கிற ஏதாவது ஒரு விரல் மட்டும் லேசா அசையற மாதிரி உணர்றீங்களா? இதுவும் மன அழுத்தத்தின் ஒரு அறிகுறியா இருக்கலாம்னு டாக்டர் சொல்றாங்க. உங்களுக்கு இப்படி அடிக்கடி விரல் தானாக அசைஞ்சாலோ அல்லது துடிச்சாலோ தயவு செய்து மருத்துவரை அணுகி ஒரு டெஸ்ட் செஞ்சு பாருங்க. மூன்று, கண் துடித்தல், ஐ ட்விச்சிங். உங்க கண்கள் அடிக்கடி துடிக்கிறதா? வழக்கத்துக்கு மாறா கண்கள் துடிச்சா அதுக்கு காரணம் மன அழுத்தமா இருக்க வாய்ப்பிருக்குன்னு டாக்டர் சொல்றாங்க. அதனால இதையும் சாதாரணமாக விடாம தாமதிக்காம மருத்துவரை சந்திச்சு ஆலோசனை கேட்கலாம். நான்கு, சிறுநீர் கசிவு, யூரினரி லீக்கேஜ். சாதாரணமா இருமல் தும்மல் வரும்போது சிறுநீர் கசிவு ஏற்படுறதுக்கு சில காரணங்கள் இருக்கும். ஆனா எந்த காரணமும் இல்லாம சும்மா உட்கார்ந்திருக்கும் போதே உங்களுக்கு சிறுநீர் கசிவு இன்கான்டினன்ஸ் ஏற்பட்டா அது மன அழுத்தத்தோட அறிகுறியா இருக்கலாம்னு சொல்றாங்க. நீண்ட கால மன அழுத்தமானது சிறுநீர்ப்பையையும் பாதிக்க வாய்ப்பிருக்கு. அதனால இந்த அறிகுறி இருந்தா அவசியம் மருத்துவரை பாருங்க. ஐந்து, கை மூட்டுகளில் வலி, பெயின் இன் ஹேண்ட் ஜாயின்ட்ஸ். உங்களுக்கு சாதாரண உடல் வலியோட சேர்த்து முக்கியமா கை மூட்டுகள்ல வலி இருந்தா அதையும் சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. இந்த வலிக்கும் மன அழுத்தத்துக்கும் தொடர்பு இருக்கலாம்னு டாக்டர் சொல்றாங்க. அதனால மூட்டு வலி தொடர்ந்து இருந்தா மருத்துவ ஆலோசனை பெறுவது அவசியம். என்ன செய்யலாம்? டாக்டர் ஷர்மிகா சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு தெரிஞ்சா அதை பார்த்து பயப்படாம எளிதாக எடுத்துக்கொள்ளாம உடனே மருத்துவரை அணுகி மன அழுத்தத்திலிருந்து வெளியே வர முயற்சி செய்யுங்க. மன அழுத்தத்தை குறைக்க நிறைய வேலைகளை, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யலாம்.
நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அடிமையாக அடிக்ஷன் இருந்தா கண்ணை மூடிக்கொண்டு அதிலிருந்து வெளியே வந்துடுங்க. அது ரொம்ப முக்கியம். முக்கியமா மன அழுத்தம், மன இறுக்கம் போன்ற வார்த்தைகளை அடிக்கடி பயன்படுத்துறத தவிர்த்துடுங்கன்னு அவங்க சொல்றாங்க. சரி நண்பர்களே, இன்னைக்கு நாம தீவிர மன அழுத்தத்தோட ஐந்து முக்கியமான அறிகுறிகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். திடீர் அழுகை, கை நடுக்கம், கண் துடித்தல், சிறுநீர் கசிவு, ஏன் கைமூட்டு வலி கூட மன அழுத்தத்தோட சிக்னலா இருக்கலாம்னு பார்த்தோம். ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம உடல் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே சத்தம் கொடுக்குது. இந்த அறிகுறிகளை நாம சாதாரணமாக நினைக்காம கண்டிப்பா கவனிக்கணும். உங்களுக்கோ இல்லனா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இந்த அறிகுறிகள் தென்பட்டா தயவு செய்து அதை அலட்சியப்படுத்தாம உடனடியா ஒரு மருத்துவரையோ, டாக்டர் இல்லனா மனநல நிபுணரையோ, மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனல் அணுகி ஆலோசனை பெறுங்க. சரியான நேரத்துல உதவி கேட்கிறதுல எந்த கூச்சமும் இல்லை. மன அழுத்தத்திலிருந்து வெளியே வர முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. ஆரோக்கியமா இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்த்த அறிகுறிகள் அனைத்தும் பொதுவான தகவல் மற்றும் விழிப்புணர்வுக்காக மட்டுமே பகிரப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு மருத்துவ நிபுணர் அல்ல. உங்களுக்கு இந்த அறிகுறிகள் தென்பட்டாலோ அல்லது மன ஆரோக்கியம் குறித்த சந்தேகம் இருந்தாலோ தயவுசெய்து சுய மருத்துவம் செய்யாமல் உடனடியாக ஒரு மனநல மருத்துவர், சைக்கியட்ரிஸ்ட் அல்லது நிபுணரை அணுகி சரியான ஆலோசனை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் உடல்நல முடிவுகளுக்கு இந்த வீடியோவில் உள்ள தகவல் ஒருபோதும் மாற்றாகாது. ஆரோக்கியமே உண்மையான செல்வம். நன்றி. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு தெரிஞ்ச மன அழுத்த அறிகுறிகள் என்னென்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வாரம் வேற ஒரு முக்கியமான தலைப்போட உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் அனைவரும் பாதுகாப்பா இருங்க, சந்தோஷமா இருங்க. நன்றி, வணக்கம்.